இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வடசென்னை லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் DMK வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கும் அமைச்சர் Sekarbabu வுக்கும் இடையே நடக்கும் பனிப்போர் அப்பட்டமாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வடசென்னையின் லோக்கல் அமைச்சராக இருக்கும் Sekarbabu வுக்கு தொகுதியின் மூலை முடுக்குகளில் இருக்கும் மக்களிடம் நல்ல பரிச்சயம் உண்டு. அதனால் வடசென்னை தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அவர் துவக்கத்தில் கலாநிதி வீராசாமியுடன் விடாமல் தேர்தல் பிரச்சாரத்தில் சென்று வந்தார். இந்நிலையில் அவர்களுக்கிடையே முட்டல் மோதல் ஏற்பட்டிருப்பது கட்சியினரை வேதனையடைய செய்துள்ளது. இருவரும் தனித்தனியாக பிரச்சாரம் செய்து வந்தாலும் அவ்வப்போது மட்டும் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்கின்றனர். இணைந்து செய்யும் பிரச்சாரத்தில் கலாநிதி பிரச்சார வாகனத்தில் மேல் ஏறி நின்றால் அமைச்சர் Sekarbabu கீழே இறங்கி நடந்து செல்கிறார். Sekarbabu வாகனத்தின் மேல் ஏறினால் கலாநிதி கீழே இறங்கி நடக்கிறார். இணைந்தே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதைக் கண்ட கட்சியினர் இப்போது காட்சி வேறு மாதிரி இருப்பது கண்டு அதிர்ந்து போயுள்ளனர். இதுகுறித்து வடசென்னை திமுகவினர் கூறியதாவது: துவக்கத்தில் இணைந்து பிரச்சாரம் செய்த Sekarbabu போக போக வேட்பாளரை துச்சமாக மதித்து செயல்பட துவங்கினார். எந்த விஷயத்தையும் முழுமையாக வேட்பாளரிடம் சொல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட்டார். பொறுமையாக இருந்த வேட்பாளர் கலாநிதியால் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. அமைச்சரிடம் தன் முகத்தை காட்டினார். இதனால் இருவருக்கும் முட்டல் மோதல் துவங்கியது. அது மட்டுமல்ல, சமீபத்தில் பொறுப்புக்கு வந்த வடசென்னை மாவட்ட தலைவர் RD Sekar பொறுப்பில் உள்ள ராயபுரம், பெரம்பூர், RK நகர் தொகுதிகளில் பிரச்சாரம் செய்வதற்கு Sekarbabu தீவிரம் காட்டவில்லை. தன் பொறுப்பில் இருக்கும் கொளத்தூர், திருவிக்கா நகர், எழும்பூர் பகுதியில் மட்டுமே பிரச்சாரத்தில் கவனம் செலுத்தினார். இதுவும் வேட்பாளர் கலாநிதிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. Sekarbabu தரப்பில் தேவையில்லாமல் தரப்பட்ட அழுத்தம் காரணமாகவே வேட்பாளரிடம் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தன் விருப்பத்திற்கேற்பதான் பிரச்சாரம் நடக்க வேண்டும் என்பது அமைச்சர் விருப்பம். அதை வேட்பாளர் விரும்பவில்லை. தொகுதியில் பெரும்பாலான இடங்களில் வேட்பாளருக்கு ஓட்டளிக்க கேட்டு ஒட்டப்பட்ட போஸ்டர்களில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி படத்தோடு அமைச்சர் Sekarbabu படம் பிரதானமாக இடம்பெற்றது. ஆனால் வேட்பாளர் படம் சிறியதாக இடம்பெற்றது. இதுவும் இரு தரப்புக்குமான உரசலுக்கு காரணம் என திமுகவினர் கூறினர்.